நெருங்க வைப்பதற்காக வேண்டி ஷைத்தான் நம்முடைய தாயார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலம் முயற்சி செய்து அவர்களின் மூலமாக அந்த செயல் நடைமுறைப்படுத்தப்பட்டு சுவர்க்கத்திலிருந்து தூக்கி எறியப்பட்ட சம்பவம் வரலாறுகளில் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நாம் படித்து தெரிந்து கொண்ட ஒரு செய்தி. இப்படி பாரதத்தினுடைய பாசிச சக்திகள் முஸ்லிம்களோடு நேரடியாக மோதி இவர்களை பயமுறுத்த முடியாது என்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்தபொழுது ஷைத்தான் இந்த சதி திட்டத்தின் மூலம் சுவர்க்கத்திலிருந்து இந்த சமூகத்தை வெளியேற்றினானோ அந்த திட்டத்தை அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். அந்த திட்டங்கள் இந்தியாவினுடைய தென் மாநிலங்களில் பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில் முஸ்லிம்கள் பெருவாரியாக வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டு அதன் காரணமாக ஒழுக்கமாக நடந்த இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய கலாச்சாரங்கள் மீடியாக்களின் மூலமாக கேவலப்படுத்தப்படக்கூடிய ஒரு சூழலில் நாம் இந்த சூழ்ச்சியிலிருந்து இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சமுதாயத்தினுடைய மாற்றத்திற்காக வேண்டி, சமுதாயத்தினுடைய எழுச்சிக்காக வேண்டி, சமுதாயத்தினுடைய முயற்சிக்காக வேண்டி முழு நேரமும் பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகளிடத்திலே சொன்னோம், நாம் எல்லோரும் இந்த சமுதாயத்தினுடைய பாதுகாப்பும் இந்த சமுதாயத்தினுடைய எழுச்சியும் இந்த சமுதாயத்தை வீழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பதும் தான் நம்முடைய நோக்கம் என்று சொன்னால், வாருங்கள் நம்முடைய கொள்கை வேறுபாடுகளை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த சமூகத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கலாச்சார சீரழிவிலிருந்து இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்த போது, இதோ இங்கே சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய 40 வயதுகளை தாண்டிய இளைஞர்கள் இந்த சமூகத்தை அந்த தீங்கு அண்ட விடாமல் நாங்கள் பாதுகாப்பதற்கு தயார் என்று முழு நேரமாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு கொள்கைகளிலே வித்தியாசங்கள் இருந்தாலும் வேறுபாடுகள் இருந்தாலும் சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒன்றுபட்டு உழைத்துக் கொண்டிருப்பதனுடைய ஒரு விளைவுதான் இங்கே கிங்ஸின் சார்பாக இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமக்கு இந்த ஹவ்வா அவென்யூ பகுதியிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்களை விட தாய்மார்களும் சகோதரிகளும் பெருவாரியாக வந்திருப்பதில் ஒரு மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், எந்த பாசிச சக்திகள் இஸ்லாத்தினுடைய கௌரவத்தையும் கந்தத்தையும் உயர்வையும் மரியாதையையும் பெண்களின் மூலமாக நாசப்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்களோ, அது கோட்டாரிலே இருக்கக்கூடிய ஹவ்வா அவென்யூ பகுதியில் இருக்கக்கூடிய தாய்மார்களிடத்தில் எந்த பாசிச வெறியினுடைய சூழ்ச்சியும் எடுபடாது என்பதற்கு உதாரணமாக சில விஷயங்களை நாம் இங்கே உணர்த்தி காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் பாசிச சக்திகள் தங்களுடைய சூழ்ச்சியின் காரணமாக சமுதாயத்தை சின்னாபின்னப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் முஸ்லிம்கள் பெருவாரியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கோட்டாறு பகுதிகளில் இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். இது மாதிரியான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் அங்கங்கே நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஹவ்வா அவென்யூ பகுதியில் இருக்கக்கூடிய தாய்மார்களும் சகோதரிகளும் எங்களுடைய பகுதியிலும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளுக்கும் பாசிச சக்திகளுடைய சூழ்ச்சிகளை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும், எங்களிடத்திலேயும் அங்கே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கலாச்சார சீர்கேடுகளை பற்றி எடுத்துச் சொல்லி அந்த சீரழிவிலிருந்து ஹவ்வா அவென்யூவை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த ஹவ்வா அவென்யூவில் இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்வதற்கு காரணமே இந்த பகுதியில் உள்ள தாய்மார்களும் சகோதரிகளும் தான். எனவே நமக்கு ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருமிதமும் இருக்கிறது. எந்தெந்த ஊரில் என்னென்ன செயல்பாடுகளில் பாசிச சக்திகள் வெற்றி பெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட ஹவ்வா அவென்யூ பகுதியிலிருந்து எந்த இஸ்லாமிய சகோதரியினுடைய எந்த மானத்தையும் மரியாதையையும் எந்த கௌரவத்தையும் யாராலும் எந்த இன்னல்களும் செய்ய வீழ்த்த முடியாது என்பதிலே நாம் இங்கே நிதர்சனமாக காட்சிகளை கண்டு கொண்டிருக்கிறோம். எனவே சகோதரர்களே, இதிலே நாம் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவலும் நமக்கு இருக்கிறது. இதற்காக வேண்டி உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், பெரியவர்கள், பல்வேறு அமைப்பிலே இருந்து கொண்டிருப்பவர்கள், அந்த அமைப்புகளிலிருந்து எதிர்ப்புகள் வந்த போதும், அந்த அமைப்புகளிலிருந்து இதெல்லாம் கூடாது என்று பத்துவாக்கள் கொடுக்கப்பட்ட போதும் கூட, இளைஞர்கள் பல்வேறு அமைப்புகளிலே தங்களை அங்கமாக்கிக் கொண்ட போதிலும் கூட, ஒட்டுமொத்தமாக நம்முடைய கோட்டாறு பகுதியிலிருந்து இந்த கலாச்சார சீரழிவை தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் ஏதோ வெற்றி பாதையின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறோம். ஹவ்வா அவென்யூ பகுதியில் உள்ள தாய்மார்களே சொல்கிறார்கள், எங்களுடைய பகுதியில் இந்த பிரச்சாரம் செய்யப்பட வேண்டும், எங்களுடைய பகுதிகளில் இந்த கலாச்சார சீரழிவு நடக்காமல் பாதுகாக்கப்பட வேண்டும், எங்களுடைய பகுதிகளில் பாசிச சக்திகளுடைய அத்துமீறல்கள் இங்கே ஏற்படவே கூடாது என்பதற்கு நாம் முயற்சிப்பதை விட அந்த சகோதரிகளும் பெண்களும் தாய்மார்களும் முயற்சி எடுத்து இந்த கூட்டத்திற்காக வேண்டி அவர்களை அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் என்பதும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அல்ஹம்துலில்லாஹ்.
ஏனென்றால் குர்ஆன் சொல்கிறது, ஒரு சமூகத்தினுடைய மாற்றம், ஒரு ஜமாஅத்துடைய மாற்றம், ஒரு குடும்பத்தினுடைய மாற்றம், ஒரு ஊரினுடைய மாற்றம், ஒரு டிஸ்ட்ரிக்டினுடைய மாற்றம், ஒரு ஸ்டேட்டினுடைய மாற்றம், ஒரு நாட்டினுடைய மாற்றம், ஒரு சமுதாயத்தினுடைய மாற்றம், அது ஆண்களால் முயற்சி செய்தால் முடியாது. பாப்புலர் ஃப்ரண்ட் சகோதரர்களும், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய சகோதரர்களும், ஜமாஅத்தே முஸ்லிமீனுடைய சகோதரர்களும், ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸினுடைய சகோதரர்களும், இன்னபிற அமைப்பாளர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஆண்கள் மட்டுமே முயற்சி செய்து பாசிச சக்திகளுடைய சதிவலையிலிருந்து எங்களுடைய பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆண்கள் மட்டுமே முயற்சி செய்தால் போதாது. ஏனென்றால் குர்ஆன் சொல்கிறது, லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு இம்ரஅத நூஹின் வம்ரஅத லூத். அல்லாஹ் இரண்டு சமூகத்தை, இரண்டு நபிமார்களுடைய சமூகத்தை நமக்கு உதாரணமாக சொல்கிறான். லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு இம்ரஅத நூஹின் வம்ரஅத லூத் கானதா தஹத அப்தைனி மின் இபாதினா ஸாலிஹீன் ஃபகானதாஹுமா ஃபலம் யுக்னியா அன்ஹுமா மினல்லாஹி ஷைஆ வகீல துகுலன் நார மஅத் தாகிலீன். அல்லாஹ் இரண்டு நபிமார்களுடைய மனைவியை குர்ஆனிலே உதாரணம் காட்டுகிறான். இரண்டு நபிமார்களுடைய மனைவிமார்கள், ஒன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மனைவி, மற்றொன்று நபி லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மனைவி. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே 950 ஆண்டு காலங்கள் வாழ்கிறார். ஆயிரத்திலிருந்து ஒரு 50 குறைத்துக் கொள்ள வேண்டும் குர்ஆன் சொல்கிறது. 950 ஆண்டு காலங்கள் இந்த பூமியிலே ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு பணியிலே நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கிறார். அவங்க வீடு வீடா போய் ஒரே இறைவனை தான் வணங்கணும், என்னை நீங்கள் தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தவறான காரியங்களை நீங்கள் விட்டுவிட வேண்டும் அப்படின்னு ஏகத்துவத்தை பிரச்சாரம் பண்ணிட்டே போவாங்க. இப்ப பின்னால நூஹ் நபியுடைய ஏகத்துவத்தை வீடு வீடா போய் சொல்லிட்டு இருப்பாங்க. பின்னால் நூஹ் நபியுடைய மனைவி வருவாங்க, அவங்க ஒய்ஃப். அவங்க சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரன் பைத்தியாரன், அவன் ஏதாவது சொல்லிட்டு இருப்பான், என் வீட்டுக்காரன் பைத்தியார பையன், என்ன ஒரே இறைவன்கிறான், ஒரே கடவுள்ங்கிறான், அவருடைய தூதருங்கிறான், வட்டி வாங்கக்கூடாதுங்கிறான், கொலை செய்யக்கூடாதுங்கிறான், விபச்சாரம் செய்யக்கூடாதுங்கிறான், இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான பேச்சுகளுக்கெல்லாம் நீங்கள் செவிமடுக்காதீர்கள் அப்படின்னு யாரு சொல்றா? நூஹ் நபியினுடைய மனைவி. இப்படி சொந்த மனைவியிடத்திலே இருந்து இந்த ஏகத்துவத்திற்கு எதிர்ப்பு வந்த காரணத்தினால் 950 ஆண்டு காலங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்த நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வெறுமனே இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வந்தவர்களுடைய எண்ணிக்கை 40 பேர். கேவலம் 23 ஆண்டு காலங்களில் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டு காலங்கள் 1 லட்சத்தி சொச்சம் சஹாபிகளை வளைகுடா பகுதியிலிருந்து படிப்பறிவில்லாத, நாகரீகமில்லாத, அறியாமையினுடைய உச்சகட்டத்திலே மூழ்கி கிடந்த அரேபியாவினுடைய அந்த பாலைவன பகுதியிலே மண்டி கிடந்த அந்த மூடர்களில் 1,24,000 சொச்சம் சஹாபிகளை நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே 23 ஆண்டு காலங்களில் உருவாக்கி காட்டிய அதே நேரத்தில் 950 ஆண்டு காலங்கள் முயற்சி செய்து ஒரு நபியால ஒரு சமூகத்தில வெறுமனே 40 பேர்களைத்தான் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க முடிந்தது. ஒரு நபியாக இருந்தாலும் சரி, அவருடைய மனைவி ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால், அவருடைய குடும்பத்து பெண்கள் ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால், ஒரு மாற்றத்தை, ஏகத்துவத்தை இந்த சமூகத்தில் கொண்டு வரவே முடியாது என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப முதலிலே ஒரு சமூகத்தினுடைய மாற்றத்திற்கு காரணமானவர்கள் பெண்கள், ஒரு சமூகத்தினுடைய எழுச்சிக்கு வித்தாக இருப்பவர்கள் பெண்கள். ஒரு சமூகத்தில் இருந்த அனாச்சாரங்கள் துடைத்தெறியப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த பெண்கள் அதற்கு தயாராக வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும். ஆண்கள் செய்யக்கூடிய எல்லா பணிகளுக்கும் பெண்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆனா இன்னைக்கு தான் சொல்றான், ஒவ்வொரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறார் என்று குர்ஆன் முன்னாலேயே சொல்லி. இது நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்தே நடந்துட்டு இருக்குது. கடைசியில நூஹ் நபி ஏகத்துவத்தை சொல்ல, அவர்களுடைய மனைவி அதற்கு மாற்றமான கருத்தை சொல்ல, அந்த சமூகம் அப்படியே அழிக்கப்பட்டதை குர்ஆனுடைய வரலாற்று பகுதியை நாம் பார்க்கிறோம்.
இது மாதிரியே லூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இப்படிதான் சமூகத்தில் நடக்கக்கூடிய தீமைகளை எதிர்த்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுவாங்க. வீட்டில் உள்ள அவங்களுடைய மனைவி போய் சொல்லுவாங்க, லூத்து சொல்றதெல்லாம் கேட்காதீங்கப்பா, அந்த ஆள் வேலை இல்லாம அலையிறாரு, நீங்க உங்களுடைய இஷ்டப்படியே நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி லூத் நபியினுடைய மனைவி வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. இதனால் அந்த சமூகமும் அழிக்கப்பட்டது.
அதே நேரத்தில் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய எதிரிகளை பற்றி, நபிமார்களுடைய எதிரிகளை பற்றி நிறைய சொல்றது ஃபிரௌனை பற்றி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொன்னார்கள், லிகுல்லி உம்மத்தின் ஃபிரௌன், ஒவ்வொரு உம்மத்திலும் ஃபிரௌன்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு உம்மத்திற்கும் ஃபிரௌன்கள் இருக்கிறார்கள். நம்ரூதையோ காரூனையோ ஹாமானையோ அபூஜஹலையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. இஸ்லாமிய எதிரிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது வலிகுல்லி உம்மத்தின் ஃபிரௌன் வ ஃபிரௌன் ஹாதிஹில் உம்மா அபூ ஜஹல் பின் ஹிஷாம், இந்த சமூகத்தினுடைய ஃபிரௌன் அபூ ஜஹல் என்று சொன்னார்கள்.
அப்ப ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒரு ஃபிரௌன் இருக்கிறார் என்று ஃபிரௌனை முற்படுத்துவதற்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லா நபிமார்களுடைய எதிரிகளும் இறைவன் ஒருவன் இல்ல, சிலைகளையும் வணங்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஃபிரௌன் மட்டும் என்ன சொன்னா தெரியுமா?
நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்றதோட நிறுத்தாம நான் தான் மிகப்பெரிய கடவுள் அப்படின்னு சொன்னான். கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் நான் தான் அப்படின்னு சொன்னான். இப்ப கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் என்று சொல்லி பனு இஸ்ரவேலர் சமுதாயத்தை அடியோடு ஒழிப்பதற்கு முயற்சி செய்த ஃபிர்அவுனுடைய அந்த மாளிகையிலேயே மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உருவாகிறார்கள். ஆசியா அம்மையாருடைய முயற்சியிலிருந்து நான் தான் மிகப்பெரிய கடவுள், அன ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் மிகப்பெரிய கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஃபிர்அவுனுடைய மாளிகையிலிருந்து மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உருவாகி அவர்களின் மூலமாக பனி இஸ்ரவேலர்கள் என்ற ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டு உலகத்தையே இன்று ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உலக மக்கள் தொகையில் 0.2% இருக்கக்கூடிய மொசாட் என்ற மிகப்பெரிய உளவு அமைப்பை கொண்ட பனி இஸ்ரவேலர்களுடைய சமுதாயத்தினுடைய பரம்பரையான யூதர்கள் இன்று உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உருவாகுவதற்கு காரணம், இந்த சமூகம் உருவாகுவதற்கு காரணம் யாரு? ஆசியா அம்மையார். அப்ப ஆண்கள் இந்த சமூகத்தை அழிக்க நினைத்தாலும், ஆண்கள் இந்த சமூகத்தை வீழ்த்த நினைத்தாலும், ஹவ்வா அவென்யூ பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் இந்த சமுதாயத்தை சீரழிக்க நினைத்தாலும், ஹவ்வா அவென்யூவில் இருக்கக்கூடிய பெண்கள் எங்களுடைய வீடுகளிலே, எங்களுடைய குடும்பங்களிலே, எங்களுடைய பிள்ளைகளிலே, எங்களுடைய கணவன்மார்களிடத்திலே, எங்களுடைய சமூகத்திலே, எங்களுடைய பகுதியிலே பாசிச சக்திகளுடைய சூழ்ச்சிகளுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம் என்ற தீர்மானத்திற்கு வந்ததற்கு பின்னால் எவ்வளவு பெரிய பிராவுன்கள் வந்து நினைத்தாலும், எவ்வளவு பெரிய ராமகோபாலன்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய அத்வானிகள் வந்தாலும் இந்த சமூகத்தை எள்ளளவும் வழிபிசகவே செய்ய முடியாது என்பதை ஆசியா அம்மையா அவர்களுடைய வரலாறு சொல்கிறது. அப்ப ஃபிரௌன் ஒரு சமூகத்தை அழிக்க நினைச்சா மிகப்பெரிய சமூகத்தை அல்லாஹ் உருவாக்கினான் ஒரு பெண்மணியின் மூலமாக. இன்றைக்கு உலக மக்கள் தொகை 600 கோடியை தாண்டி கொண்டிருக்கிறது. இதிலே 300 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் கிறிஸ்தவ சமூகம். இந்த கிறிஸ்தவ சமூகம் உருவாக்குவதற்குண்டான காரணம் யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். இப்ப இந்த சமூகம் உருவாக்குவதற்கும் ஒரு பெண் தான் காரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கோட்டாறு ஹப்பா அவென்யூ பகுதியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மார்க்க சொற்பொழிவை கேட்பதற்காக வேண்டி பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய என் அருமை சகோதரிகளே, நீங்கள் எல்லாம் நாளை மறுமையிலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நாடி இருக்கக்கூடிய சுவர்க்கத்தை சுற்றி வருகின்ற பொழுது உங்களுக்கு 4 தலைவிகள் இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உம்மத்தினுடைய பெண்கள் நாளை சுவர்க்கத்திலே 4 தலைவிகளுக்கு கீழே இருப்பார்கள். அதில் ஒரு தலைவி ஹதீஜா அம்மையா அவர்கள், மற்றொரு தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், மற்றொரு தலைவி மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், மற்றொரு தலைவி ஆசியா அம்மையார் அவர்கள்.
அப்ப இந்த 4 பெண்மணிகள் தான் நாளை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சுவர்க்கத்திலே தலைவியாக இருப்பார்கள். இன்னைக்கு உங்க ஊர்ல நீங்க ஒரு குழுவை அமைச்சு அந்த குழுவுக்கு ஒரு தலைவியை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனா அல்லாஹ் நாளைக்கு சுவர்க்கத்தில் உங்களுக்கு தலைவியாக அனுப்பப்படுவது இந்த 4 பெண்களை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆக குர்ஆனுடைய இந்த வரலாறு என்ன சொல்கிறது தெரியுமா? பெண்கள் சரியாக இருந்து விட்டால், பெண்கள் மார்க்கத்தை பேணி நடக்க ஆரம்பித்து விட்டால், பெண்களிடத்திலே ஒழுக்கங்கள் நிறைந்து காணப்பட்டால், பெண்களிடத்திலே இபாதத்து மிகுதியாக காணப்பட்டால்.